வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சுமாரான டவுன் அது. அங்கே ஒரு ஜவுளி கடை இருந்தது. ஜவுளி கடையில் ஒரு பையன் பொ- பொண்ணு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ கஸ்டமர் இல்லாத நேரத்தில் அந்த பொண்ணு சோகமாக இருந்தாங்க. சோகமாக இருந்ததை பார்த்துட்டு அந்த பையன் என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டான். இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இல்லை ரொம்ப இதாக இருக்குது, என்னன்னு சொல்லு, என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன்னாங்க. உடனே அந்த பொண்ணு, இல்லை எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை, நான் ஊர்லேருந்து வந்திருக்கேன், அதனால் அவங்கள பார்த்து கூட யாரும் இல்லை அப்படின்னாங்க. அப்படியா, நான் சரி நான் வேணால் போய் பார்த்துக்கிறேம்மா. நீ எப்படி போய் பார்த்துக்குவ, நீ யாருன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாங்க. என் தம்பின்னு சொல்லு, உன்னுடைய தம்பின்னு சொல்லு நாங்கள். எல்லாம் அப்புறம் எல்லாம் அண்ணன்னு சொல்லவான்னாங்க. இல்லை இல்லை தம்பின்னே சொல்லு அப்படின்ட்டு அந்த பையன் சொல்கிறான். அதை வந்து அந்த ஜவுளி கடையோட ஓனர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே அவங்கள கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க, என்ன காலைல வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அவங்கள தவறாக பேசுகிறாங்க. இவங்க எவ்வளோ இறங்கி இறங்கி போகிறாங்க. மறுபடியும் எல்லாம் இது பண்ணாமல் அவங்க ரொம்ப இதாக பேசுகிறாங்க. ஏன்னா இவ வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, நம்மளை விட்டு அவங்களுக்கு வேறு ஆள் இல்லை வேலை கொடுக்கறதுக்கு அப்படின்ற ஒரு கர்வத்தோடு அந்த அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க எவ்வளோ இல்லை மேடம், எங்கள் அப்பா அம்மா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த வேலையை விட்டு போயிட்டா என்னுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டமாயிடும், நிறையா கடன்லாம் இருக்குது, அதெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ போயிடு, வேலையை விட்டு போயிடு அப்படின்றாங்க. உடனே அந்த பையன், இல்லை மேடம், என்னால் தான் என்கிட்ட தான் அவங்க பேசியிருந்தாங்க, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை, நான் வேலையை விட்டு போயிடுறேன், நான் வேறு எங்கேயா வேலைக்கு போயிடுறேன் அப்படின்ட்டு அந்த பையன் சொல்கிறான். அந்த பொண்ணும் வந்து இல்லை இல்லை நான் வேலையை விட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே இதை பார்க்குறாங்க. பார்த்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இந்த பொண்ணுங்களை விட்டுட்டு அந்த பையனும் பொண்ணையும் விட்டால் நமக்கு வேறு ஆளும் கிடைக்காது அப்படின்ட்டு கொஞ்சம் இது பண்ணுறாங்க. உடனே இவங்க நம்ம போகிறோம் போகிறோன்றாங்க. இல்லை இல்லை இருங்க இருங்க மன்னிச்சிட்டேன் உங்களை அப்படின்ட்டு அவங்கள கெஞ்சுறாங்க. அவங்க இல்லை நான் போகிறோம் அப்படின்றாங்க. இவங்க ஐயோ நம்ம ரொம்ப ஓவராக பேசிட்டோம் போல இருக்குது, கொஞ்சம் விட்டு பிடிச்சிருக்கலாம், வெளியூர்லேருந்து வர வந்திருக்க இங்கே வேலை செய்யறது நமக்கு ரொம்ப லேட்டாக கூட போகிறாங்க, நமக்கு இதால் இவங்களால தான் லாபமே வருது அப்படின்ட்டு அந்த அம்மா நினச்சிட்டே இருந்தாங்க. அந்த அம்மா பொண்ணும் பையனும் அப்படியே அதே சொல்கிறாங்க, நீங்கள் எங்களால் தான் உங்களுக்கு இவ்வளோ லாபம் வருது, நான் இதை விட்டால் வேறு ஒரு வேலைக்கு வேலைக்கு போய் சேருவேன் அப்படின்ட்டு கொஞ்சம் இது பண்ணி சொல்கிறாங்க. அந்த அம்மா கெஞ்சி கெஞ்சி பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. உடனே அந்த பையனும் பொண்ணும் நாங்கள் வேலையை விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னே அந்த பொண்ணு கேட்டாங்க அந்த பையன்கிட்ட, இப்போ நான் வேலையை விட்டு போயிட்டா நீ நீ எங்கள் அம்மாவை பார்த்துக்குவியான்னு கேட்டாங்க. நான் அதெல்லாம் பார்த்துக்குவேன் அப்படின்ட்டு அந்த பையன் சொன்னான். அதனால் அவர் ரெண்டு பேருமே வேலையை விட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த அம்மா வந்து இப்போ இருந்த ரெண்டு ஆளையும் விட்டுட்டு, ஏன்னா இப்போ வேலைக்கு வந்து ஆள் கிடைக்கிறதுன்றது தகுதியான ஆள், ஆள் நிறைய இருக்காங்க, அது ஒரு தகுதியான ஆள் கிடைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அந்த தகுதியான ஆளை க விட்டோமேன்னு அவங்க வருத்தப்பட்டாங்க. சரி, என்ன நம்ம வந்து ஒரு ஏழைகள் நம்மக்கிட்ட இருந்து வேலை செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப குத்தி குத்தி பார்த்து அவங்கள அவங்கள அடி மனசை சீண்டி பார்த்து அவங்கள மனவேதனைப்படுத்துறது நல்லதில்லை. நாம் வந்து வரவங்கள சம சக மனிதராக நினச்சி அவங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவாகவும் அன்போடும் இருந்தால் அவங்களுக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அவங்கள பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்ன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.